நான் அப்படியே சொல்லிக்கிறேன் மாவட்டத்தில். அவரு சரின்ட்டாரு. இந்த அவசரமாக கூட்டம் கூட்டப்பட்டதனுடைய நோக்கம் நம் நம் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்று நம்முடைய முதல்வர் கழக தலைவர் அவர்களால் அறிக்கப்பட்டு இன்றோடு சுமார் ஐம்பது கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஐம்பது பூத் கமிட்டிகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு வரவேற்புரையாற்றிய மரியாதைக்குரிய அண்ணன் அருள்தாஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கும் தலைவர்களே, மாவட்ட மீனவருடைய அமைப்பாளர் அண்ணன் கோவிந்த் அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய துணை செயலாளர் ரமேஷ் அவர்களே, ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் ஆதிலட்சுமி, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கும் மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, கழக முன்னோடிகளே, இளைஞர்களே, அனைவருக்கும் மாலை நேரத்து வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டம் கூட்டப்பட்டதனுடைய நோக்கம் அந்தந்த ஊராட்சிக்கு அந்தந்த பூத்திற்கு சென்று என்னென்ன குறைகள் இருக்கின்றது, என்ன நிறைகள் நடந்திருக்கிறது என்று நம்முடைய தலைவரால் அறிவிக்கப்பட்டு நம்ம மாவட்ட செயலாளர் அனுப்பி வைக்கப்பட்டு இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. கோவளம் ஊராட்சி பொறுத்தப்பட்டில் பல்வேறு நிதிகளை கொடுத்து ஏறத்தாழ எழுபது சதவீதம் பணிக்கு மேல் முடிவற்று என்று சொன்னால் அதை நான் தலைமையிடத்தில் எடுத்துச் சென்று உடனடியாக தீர்த்து வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன் என்று இந்த நேரத்திலே தெரிவித்து உங்களுடைய கருத்துக்களை கூறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தளபதியார் அவர்கள் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடியாக அமைக்க வேண்டும் என்று அந்த குழுவுடைய உறுப்பினர்கள் வருகை தந்து உங்களுடைய கோரிக்கைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் இந்த இடத்தில் கூறலாம் என்று அண்ணன் அவர்கள் அழைத்திருந்தார்கள். கோரிக்கை என்று சொன்னால் வளைக்கு செல்லக்கூடிய அந்த இடத்தில் போட் ஹவுஸ் பகுதியில் சுமார் ஏறத்தாழ ஒன்றரை கிலோமீட்டர் அளவில் அந்த மின் ஒயர் ஆற்றில் தண்ணீர் படுவது போல் இருந்தது. அந்த ஒயர் எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கெங்கேயோ போனாங்க. ஆனால் எந்த ஒரு வேலையும் நடக்கவில்லை. எந்த வேலையும் நடக்காமல் அது இருந்து கொண்டிருந்தது. நாங்கள் ஒரே ஒரு
மீண்டும் குமார் அதை வாங்கி அப்ளை பண்ணிட்டு என்கிட்ட சொல்லுங்க, நான் வாங்கி கொடுத்துறேன்.
எனக்கும் மகளிருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வரது. அதேமாரி இன்னொரு கோரிக்கையும் எனக்கு இருக்குது. நான் இருக்கிற இடத்துல எனக்கு வீட்டுக்கு ஒரு குழான்னு சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துல இப்போ தண்ணி வசதியும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் கொஞ்சம் அமைச்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் எனக்கு.
எந்த தெரு என்னன்னு சொல்லுங்கம்மா. எந்த தெரு
மாதா கோவில் தெரு.
ஆனா அந்த வார்டு நான் நம்ம வார்டு இல்ல, அங்க இருக்காங்க. அது மாதா கோயில் தெரியல.
போட்டுல போட சொல்லிடுறேன் உடனடியாக.
மின் விளக்கும் இல்லாமல் கொஞ்சம் சிரமப்படுறோம் நாங்கள். அந்த மாதிரி மின் விளக்கும் கொஞ்சம் அமைத்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
கம்பெல்லாம் இருக்குதா?
கம்பம் இல்லைங்கய்யா. அந்த பக்கம் ஒரு சைடில் மட்டும் இருக்கும்.
அடிஷ்னலாக கம்பம் மட்டும் பண்ணிடலண்ணா.
கம்பம் இருந்ததுன்னா அந்த இடத்துல போட சொல்கிறேன். குழா தண்ணி பைப் லைன் அங்கே போகுது இல்லை, அது ஒரு ஒரு குழா பண்ணி விட்ருங்க.
போதும் போதும் பண்ணி கொடுங்க.
அதை
காவா தண்ணி போகிறதுக்கும் அந்த பக்கம் வசதி இல்லை.
அது உடனடியாக பண்ண முடியாதுமா. குடி தண்ணி உங்களுக்கு ஏற்பாடு பண்ணுறேன், உடனடியாக போட சொல்கிறேன்.
சரிங்க.
ஆ
தங்கச்சிக்கும் வரல, எங்கள் த மருமகளுக்கும் வரல இந்த ஆயிரம் ரூபாய்.
ஆ அது அது நோட் பண்ணி வாங்குங்க.
ஆஷாமாக்கு வரல, கத்திஜாக்கு வரல. கல்யாணம் ஆயிருக்கு, காசு வரவே இல்லை.
வேற எதனா அடிஷனல் வரும்ல இப்போ ஞாபகம் வச்சுருந்தா ஞாபகம் வச்சுருந்தா
நாங்கள் எழுதி கொடுத்தோம்.
என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடியாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அறிவித்த இந்த வாக்குச்சாவடிக்கு தங்களுடைய கோரிக்கைகளை கேட்க வருகை தந்திருக்கும் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட தொழில் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த மோத்தாரத்தை எந்த நேரமும் அதிகமாக பள்ளமாக வேண்டும்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் சொல்லியிருக்கிறார்கள். அது ஒரு கோரிக்கையும். அதாவது இங்க பக்கத்துல மழைநீர் தே தே தேங்கி அது கொசி ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வந்து கொஞ்சம் மண்ணு போட்டு மூடி கொடுத்துட்டா அது மக்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அதுக்கப்புறமா அங்கே ஆற்றுல வள விடுற இடத்துல கழிவுநீர் தண்ணி வந்து லாரியில் வந்து விட்றாங்களாம்.
இல்லை அது
அது வந்து நம்மளுடைய நாலேஜுக்கு கொண்டு வராங்க. அதை கரெக்டாக கொண்டு வந்து, அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய அனைத்து இதுவும் அண்ணன் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. அதில் ஒருபோதுமே எது ஒன்றும் கிடையாது. அதாவது நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அறிவித்த ஐநூற்றி வாக்குறுதிகளும் முழுமையாக.
நிறைய பார்த்தீங்கன்னா கேளம்பாக்கம் ஸ்டேஷனில் நான் மொத்தம் கழிவு நிறைய வண்டி பிடிச்சி வச்சுக்குது. நீங்கள் ப பயப்படுறதா இருந்தால் ப பயப்படாதீங்க. இருந்தாலும் ரகசியமாக அந்த வண்டியை ஏதாவது ஊற்றுற வண்டி ஃபோட்டோ எடுத்து எனக்கு உடனடியாக அனுப்புங்க வாட்ஸ்அப்பில்.
எங்கள் ஆட்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து, அதாவது ஆலமரம் அதுக்கு ஆப்போசிட்ல தான் தொழில் செய்கிறாங்க. அந்த இடத்துல வந்துட்டு தொழில் செய்யக்கூடிய வ- நண்பருடைய வலை வந்து ரொம்ப திருடு போகுது. ஸோ எங்களுக்கு வந்து சிசிடிவி கேமரா ஒன்று அமைச்சு கொடுக்கணும். அது இல்லாமல் மழை காலங்களில் வந்துட்டு அந்த டவுனில் வந்து போக்குவரத்துக்கு வந்து சிரமமாக இருக்குது. அதுக்கு வந்து தார் சாலை எதனா ஒன்று அமைச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இல்லை அது பிரைவேட் இடமாச்சே,
இல்லை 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 பஞ்சாயத்து ரோடு அது. ஒரு டவுன் மட்டும் ஸ்ட்ரைட்டாக பஞ்சாயத்து ரோடு அது.
எவ்வளோ தொலைவு வரும் அது?
கிட்டத்தட்ட ஒரு
நான் பார்க்குறேன். அதை நான் வரட்டும், தலைவர் வந்தோடனே நான் பார்வையிட்டு, இந்த தலைவர் வந்தோடனே பார்வையிட்டு பண்ணால் இது சிசிடிவி அமைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன்.
ஆ பண்ணி ஆமாம், கண்டிப்பாக. Okay, thanks.
பண்ண சொல்கிறேன். தலைவர் வரட்டும், தலைவர் ஊருக்கு.